சிவன் டுபே நேற்று விக்கெட் ஆகியிருந்தால் சிஎஸ்கே நிச்சயம் தோல்வியை தழுவி இருக்கும். tamil கமெண்டரியில் இருந்தவர் கூட சிவன் துபே அடிக்கவில்லை என்று கதறிக் கொண்டிருந்தனர். சிவன் டுபே அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சிறப்பாக செய்திருக்கிறார் என்று தான் நான் சொல்வேன். நீ ஒருவன் தான் வெற்றி பெற்று கொடுக்க முடியும், கடைசி வரை நில் என்று சொல்லி அனுப்பியது போல இருந்தது அவரின் ஆட்டம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் லக்னோ அணிக்கு எதிரான வெற்றி என்பது 100% கம்பர்டபிள் வெற்றி என்று சொல்ல முடியாது. மடமடவென்று விக்கெட் போனது சிஎஸ்கே அணிக்கு ஆபத்து தான். லக்னோ அணியின் தொடக்க பேட்ஸ்மேன்களை விக்கெட் எடுத்தது சிறப்பு. அதற்கு மைதானம் உதவியாக இருந்தது என்பது தான் யதார்த்தம். லக்னோனியை பவர் பிளே முடிந்தவுடன் பெரிதாக ரன்கள் அடிக்க விடாமல் கண்ட்ரோலாக ஸ்பின் பவுலர்களை பயன்படுத்தியது dhoni யின் சிறப்பு. டாஸ் வெற்றி பெற்ற பொழுது இன்று சென்னை அணி வெற்றி பெறும் என்று ஒரு நம்பிக்கையிலிருந்து அது நடந்தும் இருக்கிறது. லக்னோனியில் ரிஷப் பண்ட் ஃபார்முக்கு வந்திருப்பது சிறப்பு. சற்று மெதுவாக ஆடினாலும் அவரும் விக்கெட் ஆகி இருந்தால் இந்த அளவு ரன் வந்திருக்காது. லக்னோ அணி சார்பில் ரிஷப் பண்ட் 63 ரன்கள், மார்ஷ் 30 ரன்கள், பதோனி 22 ரன்கள் எடுத்து 20 ஓவர்களில் 166 எடுத்தனர். சென்னை அணி சார்பில் ஜடேஜா 2 விக்கெட், பத்திரனார் 2 விக்கெட். சென்னை அணி 175 ரன்களுக்கு கீழ் இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று ஒரு வரலாறு இருக்கிறது. ஷைக் ரஷித் இந்த அறிமுக வீரர் 19 பந்துகளில் 27 ரன்கள் எடுத்து சிஎஸ்கே ரசிகர்களின் கவனத்தை கவர்ந்திருக்கிறார். ரச்சின் ரவீந்திரா 37 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். வழக்கம் போல ராகுல் திரிபாதி முதலில் சொதப்ப ஜடேஜா மற்றும் விஜய் சங்கர் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்து வெளியேறினர். சிங்கம் சிங்கிளாத்தான் வரும் என்பது போல ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் இன்றும் dhoni வந்தார். dhoni நான் ஒரு finisher என்பதை மீண்டும் நிரூபித்தார். சார்துல் தாகூர் ஓவரை அடித்து துவம்சம் செய்தார். ஒரு கட்டத்தில் லக்னோ விக்கெட் எடுத்து வெற்றி பெறுவார்கள் என்று நினைக்கத் தோன்றியது. நான் இருக்கும் போது அப்படி விற்றுவேனா என்று dhoni 11 பந்துகளில் 26 ரன்கள் எடுத்தார். சற்று தடுமாறிக் கொண்டிருந்த சிவன் டுபேவும் dhoni வந்தவுடன் சிறப்பாக செயல்பட்டு வெற்றிக்கான ரன்களை அடித்தார். சிவன் துபே சற்று மெதுவாக ஆடினாலும் அவர் களத்தில் நின்றது ஒரு நம்பிக்கை அளித்தது. 43 ரன்கள் எடுத்து கடைசிவரை அவுட் ஆகாமல் இருந்தார். 2025 IPL இல் சென்னை அணி தனது இரண்டாவது வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. dhoni கூறுகையில், இன்று எங்களது பந்துவீச்சு மற்றும் பில்டிங் சிறப்பாக இருந்தது, நாங்கள் எங்களை மீட்டெடுத்திருக்கிறோம் என்று கூறினார். மேட்ச் லக்னோவில் நடந்தாலும் மைதானம் எங்கும் எல்லோ ஜெர்சி மட்டுமே பார்க்க முடிந்தது. நேற்று dhoni ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான நாள் என்று தான் சொல்ல வேண்டும். மீண்டும் தல dhoni தன்னை ஒரு சிறந்த finisher என்று நிரூபித்து இருக்கிறார்.